ஜோதிடத்தில் மருத்துவ ஜோதிடம் என்ற வகுப்பு நடைபெற உள்ளது. ஜூன் மாதம் 20ஆம் தேதி 8 மணி முதல் 9 மணி வரை இரவு.
வெறும் 1800 ரூபாய் கட்டணத்திலேயே நீங்கள் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டுமா? இப்போதே ஸ்கிரீனில் இருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi செய்தியாளர்களை சந்தித்து பேசும்போது, தமிழகத்தில் சிறப்பாக நடைபெறும் திமுக ஆட்சியை எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி பொறுத்து கொள்ள முடியாமல் இடைமறித்து கேவலமான அறிக்கைகள் வெளியிட்டு வருகிறார் என்றார். தொகுதி மறுவரையறை குறித்து எடப்பாடி பழனிசாமி கூறிய கருத்து முற்றிலும் கேலி கூத்தானது என விமர்சித்தார். மேலும் பாஜகவின் ஊதுகுழலாகவே எடப்பாடி பழனிசாமி செயல்படுகிறார். பாஜக சொல்ல வேண்டிய பதில்களை அவர் சொல்லிக் கொண்டே இருக்கிறார். கூட்டணி இல்லாத போது ஒன்று பேசினார், கூட்டணி சேர்ந்த பின்பு முழுக்க மாறிவிட்டார் என குற்றம் சாட்டினார். அமித்ஷா வருகையை பற்றிய கேள்விக்கு MODI 8 முறை தமிழ்நாட்டுக்கு வந்தும் ஒன்றும் செய்ய முடியவில்லை, ஷா என்ன செய்ய முடியும் என்று அவர் பேசியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி உள்ளது.